சவுதி வாழ் தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு சொன்னாக்கா, ஏர்போர்ட் லான்ச். நான் சவுதியிலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்யும் பொழுது ஏர்போர்ட் லான்ச் பயன்படுத்தின எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏர்போர்ட் லான்ச்னா என்ன அப்படின்றத சுருக்கமாக சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காண்டி ஒரு சுருக்கமான ஒரு பதிவு. ஏர்போர்ட் லான்ச்னா ஏர்போர்ட் உள்ள ஒரு ப்ரைவேட் ஏரியா, செக்இன் எல்லாம் முடிஞ்ச பிறகு ப்ரைவேட் ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து ஃபுட்டு, லாக்கரு, ஒய்ஃபை, இன்னும் சில சலுகைகள் அதில் இருக்கும். அதில் மெயினாக சொல்ல போகணும்னு சொன்னாக்கா ஃபுட்டு நம்ம அன்லிமிட்டடாக அங்கே சாப்பிட்டுக்கலாம், எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம். இந்த ஏர்போர்ட் லான்ச்சை பொறுத்தளவு பிஸ்னஸ் கிளாஸில் போகிறவங்களுக்கு ஏர்லைன்ஸு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மற்றவங்களுக்கு பொறுத்தளவு இந்த கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு இந்த அக்சஸ் இருக்கும். இப்போ நம்ம சாதாரண எக்கனாமிக் கிளாஸில் பயணம் செய்யக்கூடியவர்கள் எப்படி இந்த ஏர்போர்ட் லான்ச்சை பயன்படுத்துறது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சவுதியில் டிக்மா அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அந்த டிக்மா அப்ளிகேஷனை நம்ம STC பே போன்ற ஒரு அப்ளிகேஷன் தான், டிஜிட்டல் பேங்க். இதை வந்து நீ ANB பேங்க்குடைய அப்ளிகேஷன் தான் அந்த டிக்மா அப்ளிகேஷனு. இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் இக்காமா நம்பரு, உங்கள் மொபைல் நம்பர்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி அதை முடித்த பிறகு அதில் வந்து டிஜிட்டல் கார்டை ஆக்டிவ் பண்ணிடுங்க. அதில் ஆக்டிவ் பண்ண பிறகு அதில் வந்து அந்த கார்டு நம்பரு, CV கோடு எல்லாம் வந்துடும். அதன் பிறகு இன்னொரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அது என்ன அப்ளிகேஷன்னா மாஸ்டர் கார்டு ட்ராவல் பாஸ், அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அதை இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சு இந்த டிக்மாவில் இருக்கக்கூடிய இந்த கார்டு நம்பரை அதில் நம்ம வந்து ஆக்டிவ் பண்ணணும். இதோடைய அப்ளிகேஷனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை இன்ஸ்டால் பண்ணி முதல்ல டிக்மா ரெஜிஸ்டர் பண்ணணும். அடுத்தது இந்த ட்ராவல் பாஸ், இந்த master card travel pass இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். இது ரெண்டையும் பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு அந்த மாஸ்டர் கார்டு ட்ராவல் பாஸ் அந்த அப்ளிகேஷன்லேயே நமக்கு வந்து ஏர்போர்ட் லான்ச் எங்கெங்கெல்லாம் அக்சஸ் இருக்குன்றதை நம்ம சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் இது எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னாக்கா, ரியாதிலிருந்து அபுதாபி வழியாக சென்னைக்கு வந்தேன் எதிஹாத் ஃப்ளைட்டில். ரியாதில் ஏறின பிறகு எனக்கு அபுதாபியில் 2.5 ஹவர்ஸ், கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் எனக்கு வெயிட்டிங்கு. இப்போ அங்கே நான் வந்து இந்த மாஸ்டர் கார்டு இந்த அப்ளிகேஷனில் போயிட்டு ஃப்ரீ லான்ச் அதிலே போட்டிருக்கோம், அந்த ஹோட்டலுடைய பேர் போட்டிருக்கோம். அங்கே நேராக போய் காமிச்ச பிறகு இந்த அப்ளிகேஷனை காமிச்ச பிறகு அவங்களே இந்த ஸ்கேன் பண்ணிவிட்டு அங்கே உள்ள அலோவ் பண்ணாங்க. எந்த ஒரு கட்டணமும் வாங்கலை. ஃபுட்டு எல்லாமே நம்ம ஃப்ரீயாக அந்த இடத்துல பயன்படுத்திக்கலாம். அது அதே போல் இப்போ சவுதியில் உள்ளவங்க பயணம் செய்யக்கூடியவர்கள் இப்போ தற்சமயம் எங்கெங்கெல்லாம் இந்த ஏர்போர்ட் அக்சஸ் இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கும் பொழுது அபுதாபியில் இருக்குது, துபாயில் இருக்குது, குவைத்தில் இருக்குது. இந்த 3 கண்ட்ரி வழியாக பயணம் செய்யும் பொழுது இந்த பயன்படுத்த முடியும். சமீபத்தில் யாராவது போகக்கூடியவர்கள் யாராவது இருந்தாங்கன்னு சொன்னாக்கா இது சம்மந்தமாக டவுட் இருந்துச்சு, இதை பயன்படுத்தி பாருங்கள். இது சம்மந்தம் டவுட் இருந்தாலும் நமக்கு வந்து நம்முடைய சவுதி ஹெல்ப்லைன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு வந்து விளக்கம் தருவாங்க. மெயினாக வந்து இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு வந்து அபுதாபி வழியாக பயணம் செய்யக்கூடியவர்கள் அந்த வெயிட்டிங் ஹவர் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஏர்போர்ட் லான்ச்சுக்கு போங்க. 1 ஹவர் இல்லை ஒரு 50 மினிட்ஸ் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஏர்போர்ட் லான்ச்சுக்கு வராதிங்க. ஏன்னா அது பெரிய ஏர்போர்ட், உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் இறங்கி திருப்பி உங்களுடைய கேட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடும். ஏர்போர்ட் லான்ச் நீங்கள் பயன்படுத்தி போனாக்க மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் ஏர்போர்ட் லான்ச்சுக்கு போயிட்டு போங்க. மேலும் இது சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்முடைய ஹெல்ப்லைன் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்குண்டான விளக்கங்கள் அளிக்கப்படும்.